வணக்கம். செய்திகள் வாசிப்பது தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். KS மருத்துவமனை, அரண்மனை தெரு, வடகரை, பெரியகுளம் பேருந்து நிலையம் அருகில் மற்றும் தாமரைக்குளம் பேரூராட்சி மன்றம் இணைந்து நடத்தும் இலவச மருத்துவ முகாம் 22/9/2024 ஞாயிற்றுக்கிழமை 10 மணியிலிருந்து 2 மணி வரை பேரூராட்சி அலுவலகம் தாமரைக்குளத்தில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் பயன்பெறக்கூடியவர்கள் சர்க்கரை நோய், புண், குடலிறக்கம், விரைவீக்கம், மூலம் மற்றும் பௌத்திரம், மார்பக கட்டிகள், தைராய்டு கட்டிகள், பித்தப்பை மற்றும் கல்லீரல் பிரச்சனைகள், காது மூக்கு தொண்டை பிரச்சனைகள் என்ற நோய்களுக்கு இலவசமாக மருத்துவ முகாம் நடைபெற்று அதற்கு தீர்வு செய்யப்பட்டது. இந்நோய்கள் உள்ள நோயாளிகள் பயன்பெறும் வகையில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இலவச காது கேட்கும் திறன் பரிசோதனை, காது கேட்கும் கருவிகளுக்கு சிறப்பு சலுகை உண்டு என்பதையும் KS மருத்துவமனை இலவச மருத்துவ முகாமில் தெரிவித்தனர். இதில் doctor J Balaji MSDA, doctor G Uma MS ENT அவர்கள் கலந்து கொண்டு மக்களை பரிசோதித்தும் மக்களுக்கு என்ன விதமான நோய்கள் உள்ளது என்பதையும் கண்டறிந்து கொண்டிருந்தார்கள். கண்டறிந்து அவர்களுக்கு தீர்வு சொல்லும் இந்த காணொளி. நன்றி, வணக்கம்.